ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கல் எல்லாம் பார்க்குறக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இருபத்தி எட்டாம் தேதி பஞ்சமி. இன்னொரு டூ டேஸ் தான் டைம் இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் எடுக்க முடியும். வீடியோ பார்க்குறவங்க நாங்களும் இதில் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாம். தொடர்ந்து செய்கிறவங்களுக்குலாம் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, தாந்திரீக ரீதியாக ஒரு ட்ரிக் ஒன்று இருக்குது. சரிங்களா? இது பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். பட் இது ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அது என்னங்கிறதை நம்ம பார்த்துடலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் தம்பி வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தான்க்கா. ஸ்ட்ரோக் வந்து ஒரு சைடு ஃபுல்லாமே கை கால் முகம் கண் எதுவுமே ஒரு பக்கம் ஃபுல்லாக மண்டையிலேருந்து கால் வரைக்கும் வரவே இல்லைக்கா. ஸ்ட்ரோக்கு அதான் கை கால் வராத இருந்ததுக்கா. கண்ணெல்லாம் அது மண் மண்டை வீக்கமாகி அது ஆப்ரேஷன் பண்ணுற ஸ்டேஜுக்குள்ளே இருந்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணுற ஸ்டேஜுக்குள்ளே இருந்தாங்க. எண்பது சதவீதம் அவனுக்கு கேரண்டியே கொடுக்கல. இருபது சதவீதம் மட்டும்தான் அவனுக்கு கேரண்டி கொடுத்தாங்க. அந்த அந்த எண்பது சதவீதம் கேரண்டி கொடுக்காதவங்க அது எப்படி தான் இவ்வளோ இந்த அளவுக்கு வந்தானேன்ட்டு டாக்டரே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆகிடுச்சுக்கா. அந்த ஆப்ரேஷன் பண்ணாத அளவுக்கு ஆகிட்டான். அதுக்கப்புறம் வீக்கெல்லாம் கம்மியாயிடுச்சு, மண்டையில் மண்டெல்லாம் கம்மியாயிடுச்சு. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணலை. அதுக்கப்புறம் நார்மல் வார்டுக்கு வந்தான். அதுக்கப்புறம் அந்த முகம் கை கால் எதுவுமே ஒரு பக்கம் ஃபுல்லாக வராது இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இப்போ சரியாகி முகம்லாம் இப்போ ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே வெளியூருக்கு இட்டுன்னு போனாங்க. அது கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு முகம்லாம் கண்ணு பார்வைலாம் தெரியுது நல்லா. ஆனால் இந்த கை கால் மட்டும்தாங்க கொஞ்சம் வராத இருக்குது. ஆனால் ஸ்டெப்பு இப்போ நான் இங்கே பூஜை பண்ணின்னு தான் இருக்கிறேன். அம்மனுக்கு Varahi அம்மாவுக்கு பண்ணின்னு தான் இருக்கிறேன். அவங்க என்னை பார்த்து அவங்களும் Varahi அம்மா கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் தம்பி பொண்டாட்டியும்.
நன்றி சகோதரி, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த தம்பிக்கு வந்துட்டு நல்லபடியாக உடல்நலம் குணமாகி நல்லா ஆரோக்கியமாக அவர் தேறி வரணுன்றக்கா வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகியோட கருணையும் ஆசீர்வாதமும் நமக்கு இருக்க மட்டும் நம்பிக்கையோடு நம்ம அவங்ககிட்ட கேட்டால் எதுனாலும் நடக்கும். சரிங்களா? ஸோ நம்பிக்கையை மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தவங்க வீட்டில் Varahi அன்னையோட முகம் வந்து எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ அந்த சகோதரி வீட்டில் விளக்கோட திரியில அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. இது நார்மலான பிக்சர், இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணியிருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கண் அப்படியே வராக முகம் மேல் நோக்கி பார்த்த மாதிரி அப்படியே Varahi அன்னையோட முகம் வந்துட்டு வராக ரூபத்தை கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க.
நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கும் வராகியனோட முகம் நல்லாவே தெரியுது, எங்களுக்கும் இது உணர முடியுதுன்னு நினச்சிங்கன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? நிறைய பேர்த்துக்கு நீங்கள் அதை ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வியாபாரம் பண்ணுற இடத்துலையே ஆகட்டும், இல்லை ஒரு சில இடத்துல வந்துட்டு இந்த கைராசி அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஒரு வெளியில் கிளம்புறாங்களா, இவங்க கிட்டேருந்து ஒரு ஒரு ரூபா வாங்கிட்டு போனால் நல்ல ஒரு விஷயம் வந்து அதிர்ஷ்டமாக முடியும். ஒரு பொருளை விற்க போகிறாங்களா, உன் கையால் காசு இருந்தால் ஒரு ஒரு ரூபா கொடு, அது நல்லபடியாக முடியும். வியாபாரம் பண்ண போகிறாங்களா, ஒரு ரூபா நீங்கள் கொடுத்து ஆரம்பிங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஒருத்தர் கையிலேருந்து வாங்குற அந்த ஒரு ரூபாய்க்கும் இந்த அதிர்ஷ்டத்துக்கும் என்ன சம்மந்தம், இது எப்படி நமக்கு அதிர்ஷ்டமாக மாறும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில ராசிகள் வந்து இருக்குது. அதாவது ஒரு இரண்டு ராசி வந்து இருக்குதுங்க. அந்த ராசி அந்த ராசியோடு சேர்ந்த லக்னத்தில் இருக்கவங்க கிட்ட நம்ம ஒரு ரூபா கை நீட்டி வாங்கினாலும் அது லட்ச ரூபாயாக மாறக்கூடிய ஒரு யோகம் வந்து நமக்கு அடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது தாந்திரிக ரீதியாக. சரிங்களா? இது எதுக்கெல்லாம் வந்து பயன்படும்னா, இப்போ நீண்ட நாட்களாக ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, ஒரு விஷயம் வந்து தடைப்பட்டு போகுது, ஒரு பொருளை நீங்கள் விற்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க, விற்கிற மாதிரி வருது, ஆனால் அதை விற்காம அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும்னு முயற்சி பண்ணுறீங்க, முடிவாகிற மாதிரி வருது, முடிவாகாமல் ஸ்டாப் ஆகுது. ஒரு வியாபாரம் பண்ணுங்கிற இடத்துல வியாபாரமே சரியாக ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த தாந்திரிக ரீதியான மெத்தட் வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இதை என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குற இரண்டு ராசிகள் இது பாருங்க, ரிஷப ராசி ரிஷப லக்னம், அதே போல் துலாம் ராசி துலாம் லக்னம். இந்த இரண்டு ராசியில இருக்கக்கூடியவங்க கிட்ட இந்த நீண்ட நாட்களாக நடக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லி இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களையோ யாராவது ஒருத்தராச்சு இந்த ராசி இந்த லக்னத்தில் வந்து இருப்பாங்க. கம்பல்சரி ரிஷப ராசியில இருக்கணும், ரிஷப லக்னத்தில் இருக்கணும், துலா ராசியில இருக்கணும், துலா லக்னத்தில் இருக்கணும். அந்த மாதிரி ஆட்கள் உங்கள் கூட யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு ஒரு ரூபாயாச்சும் வாங்கிருங்க. ஒரு ரூபா தான் தரணும் இல்லை, அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் அது உங்களோட அதிர்ஷ்டம்தான். ஆனால் ஒரு ரூபா கொடுத்தாலும் அதுவும் கோடி ரூபாயாக அதிர்ஷ்டமாக மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? இது எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. நீங்கள் அப்படி இருக்கவங்க கிட்ட இருந்து ஒரு ரூபாயாச்சும் வாங்கி ஒரு வியாபாரம் பண்ணுற இடத்துல வச்சிங்கன்னா நல்ல ஒரு கைராசி ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகி நமக்கு பல வகையில் யோகத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் இந்த கல்யாணமெல்லாம் ஆகாமல் இருக்குது, பல விஷயங்களை தடங்கள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த ராசிக்காரங்க கிட்ட ஒரு ஒரு ரூபாயாச்சும் வாங்கிட்டு நீங்கள் பண்ணுற விஷயத்தில் முதல்ல இருக்கக்கூடிய பணம் அவங்க கையிலேருந்து வாங்கின பணமாக இருக்கணும். ஸோ அப்படி வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த விஷயம் தடை இல்லாமல் வந்து முடிஞ்சிரும். இப்போ ஒரு நல்ல காரியத்துக்கு உங்களுக்கு தடைப்பட்டு போகிற காரியத்துக்கு இவங்க கிட்டேருந்து ஒரு காசை வாங்கி ஒரு ஐம்பதோ நூறோ நீங்கள் கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி ஒரு துணிமணி எடுத்தாலோ இல்லை ஃபஸ்ட் அந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அமௌண்ட் அதில் உள்ளே போட்டு நம்ம பண்ணும்போது அந்த விஷயம் சுபமாகவே முடியும் இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மள பல பேத்துக்கு தெரியாமல் இருக்கும். ஒருவேளை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கே இந்த ராசி நட்சத்திரம் இருந்து, அட இவ்வளோ நாள் நம்ம தெரியாமல் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோமா, நம்ம ஃப்ரெண்டு தானே நம்ம கேட்டு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கூட நமக்கு டக்குன்னு வரக்கு ஒரு சான்ஸ் இருக்குங்க. எவ்வளோ பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் கூட யாராவது அப்படி இருக்காங்க, பல விஷயங்களை நீங்கள் அடிபட்டுட்டே இருக்கீங்க, ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி வந்து நடக்காமல் போகுது, இன்னுமே ஒரு நல்ல காலம் பிறக்கலன்னு நினைக்கிறவங்க உடனே இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு அதிர்ஷ்டங்கிறது, நமக்கு ஒரு லக்குங்கிறது நம்ம மூலமாக வராட்டியும் வேற யார் மூலமாவது எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துலேருந்து கடவுள் நம்ம கையில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அந்த மாதிரி இது ஒரு விஷயமாக அமையும் அப்படிங்கிறத நம்பி தான் உங்களுக்கு இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் நம்பிக்கை இருக்கவங்க நம்பிக்கையோடு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பல பேருக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்ஸாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லாவே இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்களும் கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா நமக்கு ஒரு சில விஷயங்கள் கேட்கும் போது நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்தா ஒருவேளை அந்த லக்கு நமக்கும் கூட வேலை செய்யும், அதிர்ஷ்டம் கோடிகளாக மாறக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கூட பல கிராமங்கள்லேயும் சரி, பல இடத்துலையும் சரி, இன்னுமே இந்த விஷயம் வந்து ஃபாலோ பண்ணப்படுது. அதாவது ஒரு நல்ல விஷயமாகட்டும், ஒரு நல்ல காரியமாகட்டும், சென்டிமெண்ட்டாக அந்த ராசிக்காரங்க கிட்ட, அந்த ராசியான ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு ரூபாயாச்சும் வாங்கிட்டு பண்ணுற பழக்கம் இப்பவும் கூட ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் அந்த விஷயத்தில் நம்பிக்கையோட நம்மளும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸோட நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.